எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் ஒரு வீடியோ ஒன்று செய்ய போகிறேன். நீங்கள் இதை பிலீவ் பண்ணுவீங்களா இல்லையான்னு தெரியாது. கனடாவிலையும் இப்படி வாழைத்தோட்டம் வைக்கலாமான்னு உங்களுக்கு ஒரு அதிசயமாக இருக்கும். பாருங்க, இப்படியும் ஒரு வாழைத்தோட்டம் வருமாண்டு. ஸ்டொப்பமா அளவு வடிவாக வந்திருக்குது. இது கனடாவில் தான் இருக்குது. இதில் 200க்கும் மேற்பட்ட வாழை இருக்குது. நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். நீங்கள் இதை நம்புவீங்களான்னு தெரியாத, என்னால் கூட நம்ப இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்தா பிறகுதான் நம்பக்கூடியதாக இருக்குது. 200க்கும் மேற்பட்ட வாழைகள் இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
இந்த கனடா வெதர் ஒரு 2-3 மந்த்ஸுக்கு தான் எங்களுக்கு சம்மர் இருக்கும். அந்த வெதர்லையும் எப்படி இந்த வாழைகளை மெயின்டைன் பண்ணி எடுத்திருக்கணும்னு பார்ப்போம் வாங்க.
மெயின்டைன் பண்ணினோம்னு சொல்லி நான் இந்த ஓனரோடு இருக்க கதைப்போம். இங்கே பாருங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. பாருங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறையவே இந்த வாழை சின்ன சின்னதாக குட்டி எல்லாம் வந்து இருக்குது. குட்டி குட்டி குட்டியாக நிறையவே வருது. இங்கே பாருங்க, இடையில நிறைய பூ கண்டு வச்சிருக்கு. அருகம்புல் இருக்குது. மற்றது செம்பருத்தி ஊர் மாதிரி நிறைய சீனியாஸ் இருக்குது. இங்க பாருங்க, எல்லா கலர்ஸ்லையும் சீனியாஸ் கூட வச்சிருக்கேன். நிறைய நிறைய பூக்கண்டெல்லாம் இருக்குது. இங்க கற்பூரவள்ளி வச்சிருக்கிறோம். நல்ல ஒரு கார்டன். நாங்கள் ஊரில் பார்த்த மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷாக இந்த வாழையெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குண்டு. இப்படி வந்திருக்குன்னு சொல்லி பொத்தி வந்திருக்குது. இனி அது குலை போட வெதர் வந்துடுமா தெரியாது. இப்போ வரைக்கும் நல்லா பொத்தி வந்திருக்குதுங்க.
Very nice. இதில் வாழை குலை வருதோ இல்லையோ, இப்படியே பச்சை பசையெல்லாம் இருக்கைக்குள்ள பார்க்க நல்ல வடிவாக இருக்கும், மனதுக்கு அமைதியாகவும் இருக்கும். ஒரு சின்ன ஒரு இடத்துல இப்படியெல்லாம் வச்சிருக்கணும். துளசி மரம் இருக்கு, நிறையவே செம்பருத்தை வச்சிருக்கணும். இங்கே இதில் இருக்கு. இந்த சீனியாஸ் பூவை பாருங்க, எப்படி பெருசாக இருக்கு. அவாவையும் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ கொஞ்சம் வெயிலாக இருக்கிறபடியாக கிளியராக இருக்குமோ தெரியல. இது மார்னிங் பார்க்க நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்ல வடிவாக நாங்கள் ஊரில் இருக்கிற மாதிரியே நிறைய நிறைய குட்டிகள் எல்லாம் வந்திருக்குது. அதோட நிறைய வாழை, அதோட இங்கே பாருங்க கனகாம்பரம் இருக்கு, ஊரான் மாதிரி நிறையவே பிளான்ஸ் இருக்குது. இது எனக்கு என்னன்னு தெரியல, நினைக்கிறேன் முடக்கொத்தான்னு நினைக்கிறேன், என்னன்னு எனக்கு வடிவா தெரியல. இங்கே பாருங்க மாதுளை கூட இருக்குது, சின்னந்தான், இன்னும் இது காய்க்கல. குட்டியாறு மாதுளை கூட வந்திருக்கு. இந்த வீட்டு ஓனர் இந்த வாழைத்தோட்டம் எப்படி மெயின்டைன் பண்றாருன்னு சொல்லி இவர்கிட்டயே கேட்போம்.
ஆமாம் சார்.
நீங்க மண்ணெல்லாம் போடுவீங்களா வாசல்ல போடும் போது?
இல்லை இல்லை, ஒருக்கா போட்ட மண் தான்.
ஓகே,
ஓ, நான் ஸ்டார்ட்லேயே எல்லாம் முடிச்சிடுவேன். கடைசி வரைக்கும் எனக்கு தண்ணி தான்.
பண்ணிட்டா தாங்க இப்ப இந்த மெயின்டைன் பண்றது ஈஸி.
ஓ, அது அவர் ஸ்டார்ட்டில் வந்து பிகினிங்லேயே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போயிடுவார்.
என்ன
இப்போ அதுக்கு பிறகு அது தன் பாட்டில் வளர்றது, அதை நான் மிச்சத்தை பார்த்துக்கொள்வேன்.
வாழை குலை வருதோ இல்லையோ இப்படி பச்சையா இருக்க பார்க்க நல்ல வடிவா இருக்கும்.
ஓ, இந்த பச்சை எனக்கு வாழைக்குலையை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் ஒன்று வந்திருக்குது, அது பெரிய ஹெல்த்தி இல்லை.
என்ன ம் ம் ம்
ஆனால் இந்த பச்சை பசையில் இருக்கிறது தான் எனக்கும் விருப்பம்.
எனக்கு நீங்களும் இதை பார்த்து உங்களுக்கும் ட்ரை பண்ண வேணும்னு சொன்னா கனடாவிலையும் இப்படியும் வாழைத்தோட்டம் செய்யலாம் என்று இதை பார்த்தா நீங்க செய்யலாம்.
நல்லா போட்டுருப்பா.
ம்
அப்படி யாரும் வந்து பார்க்கணும். நான் இனிமேல் 1-2 வீக்ஸ் 3 வீக்ஸில் நான் இதெல்லாம் எல்லாமே கிளியர் பண்ண தொடங்கிடுவேன். அப்படி உங்களுக்கு அதுக்குள்ளே நீங்கள் ஏதேன் எக்ஸ்ட்ராவாக பார்க்கணும் கொள்ளணும்னு சொல்லி சொன்னால் அந்த நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள்.
யா, வெதர் போகுது.
நான் உங்களை என்ன பண்ணி காட்டுறேன். இது இனி கொஞ்சம் கொஞ்சமாக இரவில் இப்போ குளிர் தொடங்கிட்டுது.
யா,
அப்போ இனி கொஞ்சம் காலத்தாலே அதெல்லாம் நின்றுடும். நீங்கள் அதுக்குள்ளே பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் அந்த டைமுக்குள்ளே பார்க்கலாம்.
ஆனா இந்த வெதர்லையும் நீங்க இப்படி செய்து எடுத்துட்டீங்கன்னா அது எனக்கே நம்ப முடியாம இருக்குது.
இல்லை இல்லை, நான் இப்போ ஒரு 2 வீக்ஸ்.